அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் நேற்றைய தினம் கோலாகலமாக தொடங்கியது. கேகேஆர் மற்றும் ஆர்சிபி அணிகள் மோதிய போட்டி நேற்றைய தினம் கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் வைத்து தொடங்கியிருந்தது. இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே இந்த போட்டி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்லப்பட்டது. அதற்கு காரணம், இந்த போட்டி நடைபெறும் கொல்கத்தாவில், குறிப்பாக ஈடன் கார்டன் மைதானம் அமைந்திருக்கும் சிட்டியில் மழை பெய்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை அறிவிப்புகள் வெளியாகியிருந்தன. அதுவும் ஐபிஎல் சீசனின் முதல் போட்டியே மழையால் தடைப்பட்டால் அது ஐபிஎல் ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றமாக அமைந்துவிடும். ஆனாலும் கூட வானிலை அறிக்கைகளை முட்டாளாக்கிவிட்டு நேற்றைய தினம் இந்த போட்டி தொடங்கியிருந்தது. அப்படி உச்சக்கட்ட எதிர்பார்ப்புடன் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயிச்ச ஆர்சிபி அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த கொல்கத்தா அணியில் நம்ம அஜிங்க்யா ரஹானே அதிரடியால் கேகேஆர் அணி நூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் வரை குவித்திருந்தது. மேலும் கேகேஆர் அணி பேட்டிங் வரிசையில் ரஹானேவை தவிர மற்ற அனைத்து கேகேஆர் பேட்ஸ்மேன்களும் மொத்தமாக சொதப்பியிருந்தனர். அதனாலேயே கேகேஆர் அணி ஆரம்பத்தில் அதிரடியாக விளையாடியிருந்தாலும் அதற்கு பிறகு மொத்தமாக சொதப்பி வெறும் நூற்றி எழுபத்தி நான்கு ரன்களுக்குள் சுருண்டது. பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆர்சிபி அணியில் ஓப்பனிங் இறங்கிய பிலிப் சால்டும் விராட் கோலியும் சேர்ந்து ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி மின்னல் வேகத்தில் ரன்களை குவித்துவிட்டனர். இதன் காரணமாக ஆர்சிபி அணி இந்த போட்டியில் மிக மிக எளிதாகவே வெற்றியும் பெற்றது. இதனால் இந்த சீசனின் முதல் போட்டியவே வெற்றியோடு தொடங்கியிருக்கிறது ஆர்சிபி. மேலும் இப்படியாக சிறப்பாக நடந்து முடிந்த நேற்றைய போட்டியில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதமும் நடந்திருந்தது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த போட்டி தொடங்கி ஆர்சிபி அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது சரியாக விராட் கோலி அரை சதத்தை கடந்த போது விராட் கோலியை பார்க்க மைதானத்துக்குள் ரசிகர் ஒருவர் அத்துமீறி வேகமாக ஓடி வந்தார். அப்படியாக ஓடி வந்தவர் விராட் கோலியை கட்டிப்பிடித்து காலில் விழுந்து அன்பை பொழிய, அப்போது மைதான பாதுகாவலர்கள் ஓடி வந்து அந்த நபரை இழுத்துச் சென்றனர். அந்த சமயத்தில் அப்படியாக வந்த அந்த நபருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு மரணம் அடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஏற்கனவே அந்த நபருக்கு இருதய நோய் இருந்ததாகவும் இந்த சூழலில் விராட் கோலியை பார்க்க மிகவும் பதட்டத்தோடு ஓடி வந்ததும் இவரது இறப்புக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இப்படியாக விராட் கோலியை பார்க்க மைதானத்துக்குள் ஓடி வந்த அந்த ரசிகரின் பெயர் தேஜேந்திரா என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் இந்த வருட ஐபிஎல் சீசனின் முதல் போட்டியை வெற்றியோடு மகிழ்ச்சியாக தொடங்கிய ஆர்சிபி அணிக்கு இந்த ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மைதான பாதுகாவலர்களிடம் சிக்கிவிடக்கூடாது என்று உச்சக்கட்ட பதட்டத்தோடு மைதானத்துக்குள் இவர் ஓடி வந்ததுதான் இவரது உயிர் பிரிய முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது.